Hi friends, Bhagyalakshmi serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராதிகா கூட கோபி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது. உடனே கோபியை ஹாஸ்பிட்டலுக்கு ஈஸ்வரி பாட்டியும் செலினும் கூட்டின்னு போகிறாங்க. இப்போ இனியா இருந்துட்டு அவங்க டேடியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டே இருக்காங்க. பாக்கியா இருந்துட்டு, இனியா செல்லம் அழாதடா, உன்னுடைய டேடிக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இனியா ராதிகா கிட்ட வந்து, என்னுடைய டேடி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் கூட ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்து பேசிட்டு இருந்தாங்க, நீங்கள் வந்ததுமே தான் அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பாக்கியா இருந்துட்டு, இனியா அவங்களுக்கு நீ மரியாதை கொடுத்து பேசினியா, என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, இவங்க வந்ததுனால்தான் நம்மளுடைய குடும்பத்தில் சண்டையும் வந்துச்சு, சந்தோஷமும் போச்சுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாக்கியா ரொம்பவே கோவப்பட்டு இனியாவை அடிச்சிடுறாங்க. ராதிகா இருந்துட்டு, பாக்கியா எதுக்காக இப்போ நீங்கள் இனியாவை அடிச்சிங்க பாக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனியா இருந்துட்டு, போதும் நிறுத்துங்க, நல்லவங்க மாதிரி இங்கே வந்து பேசிட்டு இருக்க வேணாம், இனிமேல் நீங்கள் என்னுடைய டேடியை பார்க்கவும் வேணாம் பேசவும் வேணாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இருந்துட்டு, இவங்க ரொம்பவே டென்ஷனாக இருந்ததுனால தான் இவங்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரி இருந்துட்டு செல்லியன் கிட்ட, இந்த ராதிகாவால் தான் இப்போ கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுமே ராதிகா செல்லியன் கிட்ட, இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு, டாக்டர் என்ன சொன்னாங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ செல்லியன் இருந்துட்டு, அவங்க ரொம்பவே டென்ஷனாக இருந்ததுனால தான் நெஞ்சு வலி வந்துச்சுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அவங்கள நம்ம இப்போ கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராதிகா இருந்துட்டு அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. இதை பற்றி ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ நில்லு, எதுக்காக நீ இப்போ இங்கே வந்த, நீ வந்ததும் இல்லாமல் வேற கோபி கூட சண்டை போட்ட, அதனால தான் கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு ராதிகா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஈஸ்வரி இருந்துட்டு, ஆமாம் ராதிகா, நான் உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேனே, கோபிக்கு நீ எப்போ விவாகரத்து கொடுக்க போற அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே பாக்கியாவும் ராதிகாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ பாக்கியா ஈஸ்வரி கிட்ட, அத்தை என்னத்த பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ கோபியோடைய ஃப்ரெண்டு கோபியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. இப்போ கோபி இருந்துட்டு, என்னுடைய உயிரை காப்பாத்தினதே பாக்கியா தான்டா, என்னை பொறுத்த வரைக்கும் பாக்கியா தான் என்னுடைய குலசாமி அப்படி இப்படின்னு ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கோபியோடைய ஃப்ரெண்டு இருந்துட்டு, டே கோபி, நீ ஏடா பாக்கியாவை பற்றி இப்படி பேசுகிற, பாக்கியா நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கவேடா எப்போவுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.